எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 2 ஏக்கர் 30 சென்ட், அதுவும் கேரளாக்குள்ள ஒரு அழகான கேரளா ஸ்டைல் வீட்டோடு இருக்கக்கூடிய பூமி வந்து சேலுக்கு பார்த்துட்டு இருக்கோம். கரெக்டாக நீங்கள் பொள்ளாச்சியிலேருந்து மேற்கு சைடு வந்தீங்கன்னா கோவிந்தாபுரம், கோவிந்தாபுரத்துலேருந்து கேரளாக்குள்ள ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த பூமிக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. கிணறும் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, பெரிய கிணறு உங்களுக்கு வந்துடுது. தண்ணி சோர்ஸு நம்ம பூமியை தொட்ட மாதிரியே பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு வாய்க்கால், கிட்டத்தட்ட அதில் வருஷம் 365 நாளுமே தண்ணி போயிட்டு இருக்கும். அதுவும் வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இந்த வாய்க்கால் வந்து உங்களுக்கு ரெகுலராக தண்ணி போயிட்டே இருக்கும். இதை தொட்ட மாதிரி தான் நம்ம பூமியே அமைஞ்சிருக்கு. தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வாய்க்கால் தோட்டம் மாதிரி தான் பின்னாடியும் ஒரு கிணறு, அது நல்லா பெரிய கிணறு. நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் பாய்க்கக்கூடிய கிணறு. நம்ம பூமிக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளேருந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ஒரு சின்ன வில்லேஜ் அது, அந்த ஊருக்குள்ளேருந்து டேரெக்டாக நம்ம லேண்டுக்கு வர மாதிரி இருக்கும். இந்த ஏரியாவில் எல்லாமே சைட் ரேட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. சில பூமி கேரளாக்குள்ளேயும் உங்களுக்கு 25 ரூபாய்க்கும் இருக்குது, 30, 40 வரைக்கும் ரேட் இருக்குது. இந்த ஏரியாவில் சைட் வேல்யூ இருக்கிற பூமி, இங்கே சென்ட்டு வந்து 1.5 லட்சம் அந்த மாதிரி போயிட்டு இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. நீங்கள் தேவைப்பட்ட ஃப்யூச்சரில் நம்ம விவசாயம் எதுவும் பண்ணலைன்னா கூட நீங்கள் பிரித்து பிரித்து கூட கொடுத்துடலாம். மெயினாக கேரளாக்குள்ளே நீங்கள் டிடிசிபி அப்ரூவ்டு இந்த மாதிரிலாம் வாங்க வேண்டியதில்லை. நீங்கள் நார்மலாக பிரித்து கொடுக்கலாம். இல்லை நம்மளுக்கு விவசாயம் மட்டும் போதும் நார்மலான ரேட்டில் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் இது. உள்ளே வந்து இப்போ தான் தென்னை மூலைகள்லாம் வச்சுருக்காங்க, மாடுகள் வச்சுருக்காங்க. ஏன்னா கேரளாக்குள்ளே பால் நல்லா ரேட்னால மாடுகள் நிறைய வச்சுருக்காங்க. வைக்கப்புல் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. உள்ளே வந்து இப்போ தான் தென்னை மரங்கள் வச்சு ஃபுல்லாக பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸும் குறைய கிடையாது. பஞ்சாயத்து ரோட் பேஸில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. ஒரு வீடு இருக்குது, எல்லாமே செப்பரேட்டாக நல்லா நீட்டாக இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 60 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இடத்த விசிட் பண்ணுங்கள். இடம் ஏரியா பிடிச்சா முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து பேசி கொடுக்கலாம். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.